கடந்த காலங்களில் காணப்பட்ட அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு தீர்வாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க சத்தோச கிளைகளூடாக அரிசி மற்றும் தேங்காயை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார். அதன் அடிப்படையில் நிவாரண விலையின் கீழ் சத்தோச கிளைகளூடாக ஒரு கிலோ அரிசி 220 ரூபாவுக்கும் தேங்காய் ஒன்று 130 ரூபாவுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. 2 லட்சம் கிலோகிராம் அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்படுகிறது. ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி மற்றும் 3 தேங்காய்களை சத்தோச விற்பனை நிலையங்களூடாக கொள்வனவு செய்ய முடியும். இந்நிலையில் குருநாகல் சத்தோச கிளையினூடாக 18,000 மெட்ரிக் டன் அரிசி சத்தோச வலயங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. புத்தளம், குருநாகல், கேகாலை, மாத்தளை, கண்டி, நுவரெலியா ஆகிய நகரங்களுக்கும் அவை விநியோகிக்கப்பட்டுள்ளன.
අපේ රටේ ප්‍රධාන රාජ්‍ය බැංකු සමහර බැංකු බිලියන 15ක් පමණ ණය දීලා තියෙනවා ගරු කතානායකතුමනි.
நமது நாட்டின் பிரதான அரச வங்கிகள் சில 15 பில்லியன் ரூபாய் வரை கடன் வழங்கியுள்ளன.
හැබැයි බැංකුවේ ණය අරගෙන වෙළඳපොළට හාල් දාන්නේ නැහැ මේගොල්ලෝ.
வங்கியில் கடனை பெற்றுக்கொண்டு அவர்கள் அரிசியை சந்தைக்கு விநியோகிப்பதில்லை.
මහා පරිමාණ මෝල් හිමියන් ළඟ සහල් තියෙනවා. ඒ සහල් තියෙන මෝල් හිමියන් ළඟ තියෙන සහල් වලින් අපි ඒගොල්ලන්ට නිශ්චිතව දැනුම් දුන්නා, බැංකුවටත් දැනුම් දුන්නා ණය ගත් අයගේ විස්තර සහ ඒ අරන් තියෙන ණය අනුව ඊයේ ඉඳන් මෝල් හිමියන් ගණනාවක් මේ වන විට සතොසට සහල් දෙන්න පටන් අරන් තියෙනවා.
பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் அரிசி உள்ளது. அவர்களுக்கு உரிய வகையில் அறிவித்துள்ளோம். வங்கிகளுக்கும் அறிவித்துள்ளோம். கடனை பெற்றுக்கொண்டவர்களின் விவரம் ஆலை உரிமையாளர்கள் நேற்றைய தினம் முதல் அரிசியை வழங்க முன்வந்துள்ளனர். இதுவரை 1 லட்சம் கிலோகிராம் அரிசி வழங்கப்பட்டுள்ளது.
මේ වෙනකොට හාල් කිලෝ ලක්ෂයක් අද දවසෙත් සතොසට හාල් දීලා තියෙනවා.
இன்றைய தினமும் வழங்கப்பட்டுள்ளது. இன்று மாலை 50,000 கிலோகிராம் கிடைக்கவுள்ளது.
ඊයේ දවසෙත් හාල් කිලෝ ලක්ෂයක් එනවා.
நாளாந்தம் சத்தோச ஊடாக அரிசி விநியோகத்தை முன்னெடுக்க நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අද හවස වෙනකොට තව 50,000ක් එනවා. ඒ නිසා දෛනිකව සහල් සතොස හරහා බෙදීමට අපි කටයුතු කරලා තියෙනවා.
உயர்ந்தபட்ச சில்லறை விலையாக நாட்டரிசி 220 ரூபாவாகவும், பச்சை அரிசி 210 ரூபாவாகவும், சம்பா 230 ரூபாவாகவும் காணப்படும்.
උපරිම සිල්ලර මිල MRP එක ගහලා තියෙන 220යි නාඩු, 210යි කැකුළු, 230යි සම්බා.
පහුගිය කාලේ ඔබතුමාලා කිව්වේ මේ ඇමතිවරුන්ගේ සාක්කුවේ ඉන්නේ කියලා.
கடந்த காலங்களில் அமைச்சர்களின் கைக்குள் அவர்கள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தீர்கள்.
හැබැයි දැන් අපි දකින්නේ නෑ ඔබතුමාලා මේ අනේ අපි ඉල්ලීමක් කරනවා, අපි මේවා මේ අයගෙන් කතා කරලා බලාගෙන ඉන්නවා එවනකම්.
இன்னும் தற்போது நாங்கள் அதனை காணவில்லை. அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம், கதைத்துவிட்டு பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றுதான் குறிப்பிடுகிறீர்கள்.
එහෙම බෑනේ.
அவ்வாறு முடியாதல்லவா?
නෑ නෑ හර්ෂණ මන්ත්‍රීතුමාට මං කියන්නේ නෑනේ සාක්කුවේ ඉන්න අයත් කියන්න යන්නේ මම මේ.
கைகளுக்குள் இருப்பவர்களையும் உறுப்பினர் ஹர்ஷனவுக்கு கூறப்போகின்றேன்.
ඔබතුමාලගේ ජාතික ලැයිස්තුවෙත් ඉන්නවා එහෙම එක්කෙනෙක්. ඒ ජාතික ලැයිස්තුවේ ඉන්න එක්කෙනා ගැන කියන්න යන්නේ බිලියන 3.5ක් අරන් තියෙනවා කතානායකතුමනි.
உங்களது தேசிய பட்டியலிலும் அவ்வாறான ஒருவர் இருக்கின்றார். 3.5 பில்லியன்களை அவர் பெற்றுள்ளார். இலங்கை வங்கியினூடாக கடன் வழங்கப்பட்டுள்ளது.
ඉස්ලාමික් බැංකුවේ ණය ලංකා බැංකුවල දීලා තියෙනවා.
அவ்வாறு வழங்க முடியாது.
එහෙම දෙන්න බෑ.
வட்டி இல்லாமல் வழங்கப்பட்டுள்ளது.
පොලේ නැතුව දීලා තියෙන්නේ. ඉතින් ඒ නිසා නෑ නෑ ඔබතුමා කලබල වෙන්නේ අය දැක්කනේ.
உண்மையை கூறியவுடன் பதற்றம் அடைகின்றீர்கள்.
ඇත්ත කිව්වම කලබල වෙනවා.
3.5 பில்லியன்களை வழங்கியும் ஒரு கிலோ அரிசியை கூட வழங்காதுள்ளனர்.
බිලියන 3.5ක් දීලා හාල් කිලෝ එකක් දෙන්න නැතුව ඉන්නවා. ඇයි කලබල වෙන්නේ?
நீங்கள் யாரென கேட்டீர்கள்.
හර්ෂණ මන්ත්‍රීතුමා දැන් ඔබතුමා ඇහුවා කවුද කියලා.
நான் யாரென குறிப்பிட்டேன். ரத்ன அரிசி ஆலை 3.5 பில்லியன் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளது.
දැන් මං කිව්වා ගත්ත කට්ටිය. රත්න හාල් මෝලට දීලා තියෙනවා බිලියන 3.5ක්.
குளவிக்கூட்டுக்குள் நீங்கள் கல்லடிக்க வேண்டாம். எல்லோரும் பாதிக்கப்படுவார்கள்.
එයා විතරක් නෙමෙයි. ඒක තමයි තියාගන්න අනිනවා හැමතැනින්ම.
මේ මම අහන්නේ එක නමක් කියන්න ඕනේ නෑ.
ஒரு ஆலை உரிமையாளர் அல்ல, அனைத்து ஆலை உரிமையாளர்களின் பெயர்களையும் குறிப்பிடுங்கள்.
ඔය එක මෝල් හිමියෙක්ගේ එක නමක් කියන්න නෙමෙයි. තමුන්නාන්සේලා ඒ නම් ටික ඔක්කොම කියන්න.
ඒ දෙන අය ගැන කියන්න ඕනේ නෑ ලද නෑ කිව්වේ.
அரிசி விநியோகத்தில் மாஃபியாவை ஏற்படுத்தியுள்ளவர்கள் தொடர்பில் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கும்.
සහල් වෙළඳපොලේ මාෆියාවක් හදපු අය පිළිබඳව ආණ්ඩුව ඊළඟ පාර ණය දෙද්දි තීරණයකුත් ගන්නවා මතක තියාගන්න.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.